ராதே கிருஷ்ண. கிருஷ்ண பகவானுடைய பல வகையான ரூபங்களை நாம தரிசித்திருப்போம். ஒவ்வொரு ரூபத்திற்கும் அதி அற்புதமான காரணங்கள் இருக்கும். அது மட்டுமல்லாமல் வசீகரிக்கும் வதனத்தோடு தான் கிருஷ்ண பகவான் காட்சி தருகின்றார். பகவானுடைய எந்த ரூபம் எந்த வகையான அர்த்தத்தை தருது, அப்படிப்பட்ட ரூபத்தை வழிபடுறதுனால என்ன நன்மை அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோல இருந்து தெரிஞ்சுக்க போறோம். ஆமாங்க, கிருஷ்ணருடைய அஷ்ட ரூபங்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிருஷ்ண பகவானுடைய ரூபங்களை 8 வகையா உருவகப்படுத்தி வணங்குறோம். அதுல முதல் ரூபமா இருக்கக்கூடியது எந்த வடிவம் அப்படின்னா சந்தான கோபால கிருஷ்ணன். அதாவது யசோதா தேவியின் மடியில் அமர்ந்து கிருஷ்ணர் காட்சி தரும் கோலம். சந்தானம் என்றால் குழந்தை. குழந்தை கிருஷ்ணர் யசோதை அன்னையின் மடியில் அமர்ந்து காட்சி தருகின்றார். இந்த சந்தான கோபால கிருஷ்ணருடைய படம் பல பேருடைய வீட்டிலும் இருக்கும். சந்தான பாக்கியத்துக்கு முதன்மையான வழிபாடாக இந்த கிருஷ்ணரே இருக்கின்றார். யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் நீண்டு போகுதோ, தடையா இருக்கோ, அவங்க எல்லாம் இந்த சந்தான கோபால கிருஷ்ணரை தான் வணங்கணும். அப்படி நாம சந்தான கோபால கிருஷ்ணரை வணங்கும் போது சீக்கிரமே அவங்க வீட்டுல கண்ணன் வருவான். இரண்டாவது கிருஷ்ணருடைய பாலகிருஷ்ணன் ரூபம், அதாவது கிருஷ்ணர் தவழுகின்ற கோலம். பல ஆலயங்கள்ல கிருஷ்ணருடைய இந்த கோலம் தான் வச்சிருப்பாங்க. பலரின் வீட்டின் பூஜை அறையில கூட கிருஷ்ணருடைய தவழுங்கோலத்தை பார்க்கலாம். இந்த தவழும் கோலத்துல கிருஷ்ணருடைய ஒரு கையில வெண்ணெய் இருக்கும். சில நேரத்துல தயிர் கடையிறதுக்கான மத்து இருக்கும். வெண்ணெய் பானையோடையும் கிருஷ்ணர் இந்த பாலகிருஷ்ண ரூபத்துல காட்சி தருவாரு. எப்படி வெண்ணெய் திரண்டு வருமோ அது போன்று நாம் இந்த கிருஷ்ணரை வணங்கும் போது செல்வங்கள் அதிகரிக்கும். குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றோர் வாழ முடியும். குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கும் கிருஷ்ணருடைய பாலகிருஷ்ண ரூபத்தை வழிபடும் போது. மூன்றாவதாக காளிய கிருஷ்ணன் வடிவம், அதாவது கிருஷ்ணர் காளிங்கன் என்ற நாகத்தின் மீது நர்த்தனம் புரியும் காளிய கிருஷ்ணன். யமுனை மடுவில் வசித்து வந்த 1000 தலை கொண்ட காளியனை கிருஷ்ணர் தன்னுடைய நர்த்தனத்தால் அடக்கினார். காளியனின் 1000 தலைகளில் மிதித்து காளியனின் கர்வத்தை, அகங்காரத்தை, விஷத்தை கக்க வைத்தார். அப்படித்தான் இந்த காளிய கிருஷ்ணனை நாம் வணங்கும் போது நமக்குள் இருக்கும் அகங்காரத்தை பகவான் வெளியேற்றி விடுவார். வீரத்தை, தைரியத்தை, தன்னம்பிக்கையை நமக்கு அளிப்பார். எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை நாம் வெற்றி கொண்டு வருவதற்கான வழியை இந்த காளிய கிருஷ்ணனை வழிபடுவோருக்கு காட்டுவார். நம்மையும் தவறான வழியில் செல்ல விடமாட்டார் இந்த காளிய கிருஷ்ணன். கோவர்த்தனதாரிதான் நான்காவது ரூபமான கிருஷ்ணருடைய ரூபம். கிருஷ்ணர் தன்னுடைய இடதுகை சுண்டு விரலால் கோவர்த்தனகிரி மலையை தூக்கி தாங்கி நிற்கின்றார். அந்த கோவர்த்தனகிரி மலைக்கு கீழ்தான் பிருந்தாவன மக்கள் 7 நாள் அடைக்கலம் புகுகின்றார். அப்படி நாம் கோவர்த்தன கிரிதாரியை வழிபடும் போது நம்முடைய எண்ணமெல்லாம் அந்த கோவர்த்தன கிரிதாரியை வருகின்றார். அவரை நம்மை காத்து ரட்சித்து எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் காத்து நிற்கின்றார். பக்த மீராவுக்கும் இந்த கிரிதாரி தான் எண்ணமெல்லாம். எந்த சூழ்நிலையிலும் நான் தவறே இழைத்திருப்பினும் இந்த பகவான் நமக்கு தவறுகளை உணர்த்தி நம்மை அவருடைய பாதத்தின் கீழ் அடைக்கலம் தருவார் என்பதையே கோவர்த்தனதாரி ரூபம் குறிக்கின்றது. ஐந்தாவதாக எல்லாருக்குமே பிடித்த வேணுகோபாலன் ரூபம் மற்றும் ராதாகிருஷ்ண ரூபம். கிருஷ்ணர் வேணு என்ற புல்லாங்குழலை தாங்கி நிற்கின்றார். வலது காலை சிறிது மடித்து இடது காலின் முன்பு வைத்து பக்கத்தில் ராதை நின்றிருக்க குழலூதும் கண்ணனாக காட்சி தருகின்றார். பல பேரு கண்ணனுடைய குழல் வைத்த படம் வைக்க கூடாது அப்படின்னு சொல்வாங்க. அது எல்லாம் பொய்ங்க, அப்படி எதுவும் கிடையாது. ராதாகிருஷ்ணரை வழிபடும் போது கணவன் மனைவிக்குள்ள அன்பு ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு அந்யோன்யமாக வாழ்வார்கள். அந்த வேணுகோபாலன், அந்த புல்லாங்குழல் ரூபம் நம்மை அவனுக்கு அடிமையாக்கிவிடும். பிருந்தாவனத்தில் கண்ணன் புல்லாங்குழல் இசைக்கும் போது அங்கங்கு மேய்ந்து கொண்டு நிற்கும் பசுக்கள் அவன் குழலிசையை கேட்டதும் ஒரே இடத்தில் வந்து சேரும். பசுக்கள் என்றாலே செல்வங்கள் என்று அர்த்தம். நம் வாழ்விலும் அப்படித்தான். ஆங்காங்கு நமக்கு வரக்கூடிய செல்வங்கள் புல்லாங்குழல் வைத்த கண்ணனை வழிபடும் போது எல்லா செல்வமும் சேர்ந்து நம்மிடம் ஒன்று சேரும். அதற்காகத்தான் வேணுகோபாலனை வழிபட வேண்டும். நம்முடைய செல்வங்களை எல்லாம் ஊதி பரத்த மாட்டான் நம்ம கண்ணன். நமக்கு வரவேண்டிய அனைத்து செல்வங்களையும் எல்லா இடத்திலிருந்து நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். அவன்தான் வேணுகோபாலன் ராதா கிருஷ்ணன். கிருஷ்ணருடைய ஆறாவது ரூபம் முரளிதரன். முரளி என்று சொல்லக்கூடிய வேணுவை இசைத்துக் கொண்டு கிருஷ்ணர் ருக்மிணி மற்றும் சத்யபாமா சமேதராய் நின்றிருக்கும் திருக்கோலம். நம்முடைய தென்னிந்தியாவில் இந்த ரூபந்தான் மிகவும் புகழ் பெற்றது. ஆனா இந்த ருக்மிணி கிருஷ்ண சமேத சத்யபாமா தான் பல பேருடைய வழிபாட்டு கிருஷ்ணராகவும் இருக்கின்றார். கணவன் மனைவியிடையே இந்த பரஸ்பர ஒற்றுமை, அன்பு, குடும்ப ஒற்றுமை, உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை, இது எல்லாமே முரளிதர கிருஷ்ணனை வழிபடும் போது நமக்கு கிடைக்கின்றது. கணவன் மனைவியிடையே சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த முரளிதர கிருஷ்ணனை வழிபடும் போது அவை மாறிவிடும். ஏழாவதாக மதன கோபாலன், அதாவது மயக்கும் மன்மோகனனாக இருக்கின்றார். அஷ்டபுஜங்களை கொண்டு குழலூதும் கிருஷ்ணராக இருக்கின்றார். அஷ்டபுஜங்கள் என்றால் 8 கைகளோடு இருக்கின்றார். கிருஷ்ணகாளி ரூபம் கூட இந்த மதன கோபால ரூபத்தில் ஒன்றாக இருக்கும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வீரத்தையும் விவேகத்தையும் இந்த மதன கோபால கிருஷ்ணர் தருகின்றார். எப்போதும் நம்மை வசீகரித்து அவர் பக்கமே இந்த மதன கோபால கிருஷ்ணர் வைத்திருப்பார். பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பாங்கி பிகாரி மாதிரி அவருக்குள்ள நாம ஐக்கியமாகிடுவோம். எட்டாவதாக பார்த்த சாரதி ரூபம். இது அனைவருக்குமே தெரிந்த ரூபம். அர்ஜுனருக்கு கிருஷ்ணர் கீதை உபதேசிக்கும் திருக்கோலம். நமக்கெல்லாம் குருவாக வழிகாட்டியாக இருந்து நம்மை பயணிக்க வைப்பதே இந்த பூமியில் பார்த்தசாரதி தான். அர்ஜுனருக்கு கீதை உபதேசித்து அவருடைய மனதை கடிவாளத்திற்குள் கொண்டு வந்து கட்டுப்பட்டு வைத்திருக்கின்றாரோ அப்படியே நம்மை பகவான் கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்றார். அதுதான் பார்த்தசாரதி கோலம். அவரை நாம் வழிபடும் போது குடும்ப சண்டைகள், பிறர் மீதான பழி சொல்லும் தன்மை, செயலாற்றாமல் இருக்கும் தன்மை இவை எல்லாமே நீங்கி போகும். உற்சாகமான நமக்கான கடமைகளை செய்ய தூண்டுபவராகவே பார்த்த சாரதி பகவான் இருக்கின்றார். பார்த்தனுக்கு சாரதியாக இருந்து பகவான் அனைத்தையும் நடத்தி காட்டி தந்தார். அது போன்று பகவானும் நமக்கு சாரதியாகி நம்மை வழிநடத்தி செல்வார். அதனால் அந்த பார்த்த சாரதியிடமே சரணடைவோம். இதுதாங்க மொத்தம் 8 வகையான கிருஷ்ணருடைய ரூபங்கள். சந்தான கோபாலகிருஷ்ணன், பாலகிருஷ்ணன், காளிய கிருஷ்ணன், கோவர்த்தனதாரி, வேணுகோபாலன், முரளிதரன், மதன கோபாலன், பார்த்தசாரதி. இந்த 8 வகையான கிருஷ்ண ரூபத்துல நீங்க உங்க வீட்டுல எந்த வகையான கிருஷ்ணரை சேவிக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இந்த 8 வகை கிருஷ்ண ரூபத்துல உங்களுக்கு எந்த ரூபம் பிடிக்கும் அப்படிங்கறதே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.